கருணாநிதி வந்து எம்ஜிஆருடைய செல்வாக்க குறைக்கணும்ன்றதுக்காக தான் தன்னுடைய மகனை வந்து மூக்கமுத்துவா சினிமாவை கொண்டு வர்றாரு அப்போது எம்ஜிஆர் அவருடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க வை வைக்கும் போது சொல்கிறாரு என்னுடைய பாணியில் நடிக்கக்கூடாது தனக்கென்று ஒரு சொந்த பாணி உருவாக்கிக்கிடணும் அப்போ தான் நீ வெற்றி பெற முடியும்னு சொல்கிறாரு யாரும் அவளை பொருட்படுத்திக்கல பரவாயில்ல அதுக்கடுத்து மதுரையில் ஒரு மாநாடு நடக்குது திமுக மாநாடு என்ன செய்கிறார் கருணாநிதினா தன்னுடைய மகன் மூக்கமுத்துவை வந்து ஊர்வலத்துக்கு தலைமை தாங்க வைக்கிறார் அப்போது எம்ஜிஆர் வந்து தன்னுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து குறையுதுன்றதை ஃபீல் பண்ணிவிட்டு நான் மாநாட்டுக்கு வரல அப்படிங்கிறேன் சொல்லவும் சிலர் வந்து இல்லை நீங்கள் வராமல்லாம் இருந்தால் அது நல்லா இருக்காது ரொம்ப கட்சிக்குள்ளே வந்து தொண்டர்களுக்கு தெரிஞ்சிடும் பிரிவினை வந்துருச்சுன்னு நீங்கள் வாங்கன்னு சொல்கிறார் எம்ஜிஆர் சாரின்னு சம்மதிச்சு மறுநாள் அந்த நிறைவு விழா கூட்டம் நடக்கும் இல்லையா அந்த கூட்டத்தில் வந்து நான் பேச வர்றேன்னு சொல்லிடுறாரு அப்போது எம்ஜிஆர் கொஞ்சம் கூட்டம் ஆரம்பித்த பிறகு வர்றாரு வந்த உடனே கூட்டம் ரொம்ப க கலகலக்குது அப்புறம் வந்து மேலே உட்காந்துறாரு மேடையில் கடைசியாக ஃபைனலாக பேசுகிறவங்க தான் தலைவர் அது ஒரு ஸ்டேட்டஸ்கோ இப்போ எம்ஜிஆர் பேச சொல்கிறதா கருணாநிதியை பேச சொல்கிறதான்ற ஒரு கேள்வி வருது அப்போ கலைஞர் சொல்கிறாரு இல்லாவரையே பேச சொல்லுங்கள் நான் தலைவர் நான் கடைசியாக பேசுவேன்றார்